Maulana Abul Kalam Azad அவர் ஒரு இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர். நம்ம இந்தியாவில் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் ஒரு பவர்ஃபுல் வாய்ஸ் கொடுத்தவர் Maulana Abul Kalam Azad. அவர் எப்போ பிறந்தார்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் மக்காவில் பிறந்தார். அப்புறம் லேட்டராக வந்து இந்தியாவுக்கு வந்துட்டார். அவருடைய எழுத்துக்களாலும் ஸ்பீச்லேயுமே வந்து எப்போவுமே ஒரு ஃபயர் இருக்கும். ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கும்போது அவர் ஹிலால் என்ற ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து பிரிட்டிஷ்க்கு ரூலாக அகெயின்ஸ்டாக வந்து நிறைய போல்டாக ஒரு ஆர்டிக்கல் எழுதினவர். அவருடைய வேர்ட்ஸ்லாம் எப்போவுமே வந்து கரேஜாகவும் கிளாரிட்டியாகவும் இருக்கும். இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் லீடராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். குயிட் இந்தியா மூமெண்ட்டுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தவர். பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டாக ஒரு பிரேவ் ஸ்டாண்ட் எடுத்தவர். அவர் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இந்தியாவுடைய ஃபஸ்ட் எஜுகேஷன் மினிஸ்டராகவும் அவர் இருந்தார். அவருடைய விஷன்னால தான் I I T, U G C, central education system எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மௌலானா அவங்க சொன்ன ஸ்ட்ராங்கான words, education is the real power of freedom. அவர் ஒரு ஃபியர்லெஸ் ஃபைட்டராக இருந்தார், விஷனரி லீடராக இருந்தார். இந்தியாவுக்கு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கொடுத்த hero our. So respect to Maulana Abul Kalam Azad.